உலக கணவர்கள் தினம் ஏப்ரல் 19, 2025 நல்வாழ்த்துக்கள். குறள்: இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. உரை: தன் மனைவியோடு மட்டும் வாழும் கணவனே இல்லறத்தில் வாழ்பவனாகச் சொல்லப்படுகிறவன். அவனே சுற்றம் இயல்புடைய தன் குடும்ப மக்களுக்கு, தன் சகோதர மக்களுக்கு, தன் உறவு மக்களுக்கு நல்வழியில் நிலைபெற்ற துணையாவான். கணவன் தன் மனைவியோடு மட்டும் வாழ, தன் குடும்ப மக்களுக்கு, தன் சகோதர மக்களுக்கு, தன் உறவு மக்களுக்கு நல்வழியில் நிலைபெற்றதை உதவ உலக கணவர்கள் தினம் நல்வாழ்த்துக்கள்.